தமிழ்நாடு டுடே நிருபர் முயற்சியால் இறந்து கிடந்த இரு ஆமைகள் புதைப்பு. இன்று டிசம்பர் 9 2025 நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் கடந்த வாரம் டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் கடலின் வேகம் அதிகமாகவும் கொந்தளிப்பாகவும் காணப்பட்டது. அதன் காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு இறந்த நிலையில் இரு ஆமைகள் கரை ஒதுங்கி யாரும் கண்டு கொள்ளாத நிலையில் நோய் தொற்று பருவம் அபாயத்தின் துர்நாத்தம் வீசியபடி கிடந்தது. தகவல் அறிந்து அந்த பகுதிக்கு சென்ற தமிழ்நாடு டுடே நிருபர் டாக்டர் பிரபு வேளாங்கண்ணி பேரூராட்சிக்கு தகவல் தெரிவித்து பொக்களின் இயந்திரம் வரவழைக்கப்பட்டு கடற்கரை ஓரம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. இந்த செயலுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். டாக்டர் பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம்.